இன்றைக்கி இருக்கிற பசங்களாம் ரொம்ப ஷார்ப்பு சார். அவ அவ்வளவு சீக்கிரம்லாம் அவங்கள ஏமாற்றி பயமுறுத்தல முடியாது. ஆனால் எங்களையெல்லாம் எப்படியெல்லாம் டிசைன் டிசைனாக ஏமாற்றிருக்காங்க தெரியுமா? ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் அதை ப்ரொலாங் பண்ணி நம்ப வச்சுருக்காங்க, கடைசி வரைக்கும் நம்ப வச்சுருக்காங்க சார். இவ்வளவு ஏன் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆனவங்க கூட இன்னமும் அதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க சார். அதில் மொதல் ஒன்று, இந்த நாகப்பாம்பு இருக்குல்ல, நாகப்பாம்பு, அது நல்ல பாம்பு, ராசநாகம். அந்த ராசநாகம் எவ்ரி பௌர்ணமி ஒரு மாணிக்கத்தை கக்கும். அதுவும் ஆள் இல்லாத இடமா போய் பார்த்து காட்டுக்குள்ளே கக்கும். அந்த மாணிக்கம் கிட்டத்தட்ட நிலாவுக்கு ஈக்குவலாக வந்து லைட்டை கொடுக்கும். அதை என்ன பண்ணணும்னா, இந்த சாணி இருக்குல்ல சாணி, அந்த சாணியை ஒரு கூடையில் அள்ளிட்டு போயிட்டு அது பாம்பு கக்குன்னு உடனேயே அங்கிட்டு யாராவது இருக்காங்களான்னு திரும்பி பார்க்கும். அந்த கேப்பில் அந்த மாணிக்கத்து மேலே சாணி அள்ளி கொட்டிட்டீங்கன்னா பாம்புக்கு கண்ணு தெரியாது, அது அப்படியே சிலை மாதிரி நிற்கும். நீ என்ன பண்ணணும்னா, அந்த சாணியோடு சேர்த்து அந்த மாணிக்கத்தையும் அள்ளிட்டு வந்து உன் வீட்டில் வச்சுக்கிட்டீன்னா அதை நீ கையில் வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை விட்டாங்க சார். நானும் நம்பியிருக்கேன். அதையெல்லாம் நம்பி மாணிக்க வேட்டைக்கெல்லாம் நம்மெல்லாம் வந்து நட்ட நடு ராத்திரியெல்லாம் கிளம்பி போயிருக்கோம் போயிருக்கோம். அது ரொம்ப நாள் இருந்துச்சு, கிடைக்காதா கிடைக்க. நல்ல வேளை எதுவும் பாம்பு கொத்தி நம்மளை தூக்கிட்டு வரல, அது வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் இந்த பச்சை பாம்பு இருக்குல்ல, பச்சை பாம்பு, இந்த பச்சை பாம்பு பறந்து வந்து கொத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அப்புறம் மழை பெய்கிறப்ப தலைச்சம்புள்ள வெளியில் தலையை காட்டிடக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அது ஏன் அப்படின்னா, இடி தலைச்சம்புள்ளையாக பார்த்து தான் தலையில் இறங்கும். அதனால தலைச்சம்புள்ளைக்கு மழை பெஞ்சால் இடியில் வெளியில் போகிறது ஆபத்து, அதனால் வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லி மழை பெய்கிறப்ப வெளியில் விடாமல் வீட்டுக்குள்ளேயே பொத்தி வச்சுருந்தாங்க சார். இது நடந்துச்சு. அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், இந்த மயில் இறகு இருக்குல்ல, மயில் இறகு, இந்த மயில் இறகு புக்குக்குள்ளே ஒளிச்சு வச்சா கொஞ்ச நாள் கழித்து அது குட்டி போடும் அப்படின்னு சொல்லி அதை புக்குக்குள்ளே வச்சு புரட்டி புரட்டி பார்த்து அதை எங்கே மேட்டிங் பண்ணி குட்டி போடுறது? ம் நம்ம தான் எந்நேரமும் திறந்து பார்த்துக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பார்ப்போம், குட்டி போட்டிருக்கா குட்டி போட்டிருக்கான்ட்டு. கடைசியில் பார்த்தா அதுவும் எதுவும் ஆவறதில்லை. அதுக்கப்புறம் இந்த பென்சில் இருக்குல்ல, பென்சிலு, அந்த பென்சிலை சீவி பாலுக்குள்ளே போட்டு அடுத்த நாள் கழித்து பார்த்தா அது அப்படியே ரப்பரா மாதிரி நிற்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏமாற்றிருக்காங்க.
இதையெல்லாம் ஒரு காலத்தில் நான், ஆனால் இப்போல்லாம் கேட்டால் காரி துப்பிட மாட்டாங்க, ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிடு, இதையெல்லாம் பேசிட்டு என் பக்கம் வந்துடாத தற்கூரி சொல்லுவாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் இதையெல்லாம் நம்ம அன்னைக்கு சொல்லியிருந்தோன்னா முட்டா பையன் மாதிரி பேசுகிறேன்னா மூக்கை உடச்சிருந்துருப்பாங்க கண்டிப்பாக. அதெல்லாம் கூச்சப்படாமல் உடைப்பாங்க சார். அப்போல்லாம் நம்ம அடி வாங்காத இடமே கிடையாதுன்னு வைக்க, இஷ்டத்துக்கு அடிப்பாங்க, தேடியெல்லாம் வந்து அடிப்பாங்க. ஸ்கூல் ஒன்றும் இல்லை, ஸ்கூலுக்கு போகிறப்ப இவன் ஸ்கூலுக்கு தான் போகிறானா, நம்மளும் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். ஸ்கூலுக்கு தான் போகிறானான்ட்டு அரை மணி நேரம் கழித்து பின்னாடி வந்து கிளாஸில் உட்காந்துருக்கோமான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னு வைங்களே, அவன் கிளாஸில் உட்காந்துருப்பாங்க. சாயங்காலம் ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும். இதெல்லாம் நடந்துருக்கு. வீட்டுக்கு வந்து கதை ஒன்று ரொம்ப சாப்பாடெல்லாம் கொடுத்து காப்பியெல்லாம் கொடுத்து ரொட்டியெல்லாம் நல்லா திங்க வச்சு கதவை பூட்டிக்கிட்டு காட்டு வாயிலே ஒரு காட்டு. அதெல்லாம் பட் அதெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம், நம்மளை நம்ப வச்சு இன்னொரு விஷயம், அந்த ட்ரெயின் இருக்குல்ல, ட்ரெயின், அந்த ட்ரெயின் தண்டவாளத்துக்குள்ளே எதையாச்சும் இரும்பை கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா ட்ரெயின் காசானதுக்கப்புறம் அந்த இரும்பு மேக்னெட்டிக்காக மாறிடும். நான் தண்டவாளத்தில் வீட்டில் இருக்க இரும்பு எல்லாம் கொண்டு போய் கொட்டியிருக்கேன் சார். அதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட ஜாலி சார். இப்போ நினச்சி அப்பையும் எவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ நம்பிக்கை அப்படியெல்லாம் கொண்டாந்து வச்சுருந்தாங்க நம்மளை. அதுக்கப்புறம் இந்த பென்சிலில் பின்னாடி ப்ளூ கலரில் ஒரு ரப்பர் இருக்கும், ஒயிட் கலரில் ஒரு ரப்பர் இருக்கும். ப்ளூ கலர் பேனாவை அழிக்கிறதுக்கு, ஒயிட் கலர் பென்சில் அழிக்கிறதுக்கு, பேனாவை அழிச்சு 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 நோட்டுக்கு அடி வரையும் போயிருக்கு. என்னடா காணும், அதான் காணாமல் போச்சு இல்லை, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் நம்பியிருக்கோம். பட் இது காமெடியாக பிறந்தாலும் அப்போல்லாம் அவங்க செஞ்சது அதனால் சில பல நல்லதுகள்லாம் இருந்துச்சு. உண்மையில் ஓரளவு கொஞ்சம் முட்டாத்தனமாக இருந்தாலும் அவங்க சொன்னதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக அவங்களுக்கு கட்டுப்பட்டு மற்றவங்களுக்கும் கட்டுப்பட்டு. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பூனை கிராஸாக போகுதும்பாங்க, பூனை போனால் கெட்ட சகுனா, இன்னும் கெட்ட சகுனன்றது வேறு மித்து. பூனை போனால் மூணு பேர் வந்து கிராஸ் பண்ண, நாலாவது ஆளாக கிராஸ் பண்ணால் தான் உண்டு, இல்லாட்டி அன்னைக்கு உனக்கு நாள் வழங்காது. நாய் போணுச்சுன்னா ரெண்டு பேராவது கிராஸ் பண்ணணும், பன்னி போணுச்சுன்னா ஒரு ஆளாவது கிராஸ், இப்படியெல்லாம் சொல்லி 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 பல நாள் ஸ்கூலுக்கு லேட்டாக போயிருக்கோம். இதெல்லாம் நடந்திருக்கு. பட் அதெல்லாம் அப்போ ஜாலியாக இருந்தது. ஆனால் இப்போ கேட்டோம்னா, ஏன்டா இவ்வளோ முட்டா பயல்களாக நீங்கள் இருப்பிய, இதையெல்லாம் கூட நம்புவியாடே? அந்த காலத்தில் டெலிஃபோன் பார்க்குறதே எங்களுக்குலாம் அபூர்வம். படம் இப்போ உங்களுக்கு கையில் செல்லு இருக்குது, அதனால உங்களுக்கு விவரம் தெரியுது, எங்களுக்கு அது தெரியாமல் போச்சு. இன்னும் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. வேப்பிலையை வீ வேப்பிலையை கொண்டாந்து வீட்டுக்கு மேலே சொல்லுவேன்னா பேய் பார்த்துட்டு பயந்து தெரிச்சு ஓடி இருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா வேப்ப மரத்தை உச்சி நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு அதையும் சொல்லி வைப்பாங்க. என்னடா அது ரெண்டுக்கும் எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருந்திருக்கு. பட் ஓரளவு தெளிவாயிட்டோம் இந்த தடவை. ஆனால் இப்போ இருக்கிறவங்க, அப்போ இருக்கிறவங்க பிள்ளைகளை ஏமாத்துறாங்க, இப்போ இருக்கிறவங்க பெற்றவங்களை ஏமாத்துறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.